வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் Kuruthu Niyayiru. இயேசுவின் சிலுவை பாதை ஒரு ராஜா தேர்ந்தெடுத்த துன்பப் பாதை. இன்னும் சில நாட்களில் சிலுவை நிலை நிறைவடையும். ஆனால் இன்று நாம் ஓர் அதிசய நாளை நினைவு கூறுகிறோம். அதுதான் Kuruthu Niyayiru. இந்த நாள் இயேசுவின் எருசலேம் நுழைவையும் மக்களின் ஓசன்னா என்னும் முழக்கத்தையும் நினைவூட்டுகிறது. ஆனால் அதன் பின்னணியில் ஒரு ஆழமான, நம்மை தொடும் ஆன்மீக உண்மை இருக்கின்றது. இயேசு தனது சிலுவை பாதையை தொடங்கும் தருணம். எருசலேம் நகரம், ஓசானா முழக்கம். அந்த உற்சாகத்தில் இயேசு சிரித்தாரா? இல்லை, அவர் மனம் நெகிழ்ந்தது. ஏனெனில் அவருக்கு தெரியும், இது வெற்றிக்குரிய ஊர்வலம் அல்ல, தியாகத்தின் ஊர்வலம். இவர்தான் தன்னை தானே சிலுவைக்கு சமர்ப்பிக்க தயாராகிய தேவபுத்திரர். பாருங்கள், ஒரு வலிமை மிக்க குதிரையில் அல்ல, ஒரு கழுதையின் குட்டியில் சவாரி செய்து வருகிறார். அவர் ஒரு போர் வீரன் அல்ல, ஒரு கோபமுள்ள அரசன் அல்ல, ஒரு பரிவும் பணிவும் நிறைந்த நம்முடைய மீட்பர். நமக்கு சொல்லும் புனித அழைப்பு, பணிவாக இருங்கள், அதுவே உண்மையான ராஜநிலையம். மக்கள் தங்கள் ஆடைகளை பரப்பினர். அதுவே அவர்களின் மரியாதையையும் பணிவையும் குறிக்கிறது. இன்று நாமும் நம் சுய பெருமை, அதிகாரம், சாமர்த்தியம் என்னும் ஆடைகளை இயேசுவின் பாதையில் பரப்புகிறோமா? அவருக்காக வாழ தயாரா நம்முடைய இதயம்? ஓசன்னா என்ற முழக்கம் அது வெறும் உற்சாக சத்தம் அல்ல, அது ஒரு ஜெபம். தயை செய், காப்பாற்று என்று ஒரு இதயத்தின் அலறல் இன்றும் நம் உள்ளத்தில் இருந்து எழ வேண்டும். இயேசுவே, என் வாழ்க்கையை காப்பாற்றும். இன்று ஓசன்னா என்று சொல்வோர் அடுத்த வாரம் சிலுவையிலிடுங்கள் என கூறுகிறார்கள். மனித மனது எப்படி மாறுகிறது? நாம் எப்படி இருக்கின்றோம்? இயேசுவின் நெஞ்சில் உறுதியாக நிற்கின்றோமா?
அல்லது நெருக்கத்தில் ஒதுங்கி விடுகின்றோமா? இயேசு இன்று ஒரு நகரத்தில் நுழைவதல்ல, நம் இதயத்துக்குள் நுழைவதாகவே பார்க்க வேண்டும். அவர் நம்முடன் இருக்க விரும்புகிறார், நம் துக்கங்களிலும் தனிமையிலும் கூட. இயேசு இன்று உங்கள் இதய வாசலில் நின்று தட்டுகிறார். இந்த ஊர்வலம் வெற்றிக்கானது அல்ல, விலைக்கானது. பாவங்களை மன்னிக்க இயேசு செல்கின்ற பாதை இது. ஒரு மன்னிப்பு பாதை, ஒரு மீட்பு பாதை. நம்மை மாற்றும் இந்த நாளின் அழைப்பு என்ன? இன்று நம்மை இயேசு அழைக்கிறார் ஒரு ஆழமான பயணத்திற்கே. அவருடன் சிலுவையின் பாதையில் நடக்க, பணிவுடன், ஜெபத்துடன், உள்ள கனிவுடன். இந்த பயணம் சுயத்தை துறக்க ஒரு உன்னதமான அழைப்பு. இயேசுவோடு சேர்ந்து வாழ ஒரு மறுபிறவி நமக்கு. அன்னை மரியாள் மகனின் வலியை உற்று பார்த்து இந்த ஊர்வலத்தில் மெதுவாக நடந்தார். அவரது இதயம் நொறுக்கப்பட்டது. நாமும் அவருடன் சேர்ந்து அந்த நொறுங்கும் புனித பாதையில் பயணிக்க வேண்டிய நேரம் இது. இன்று ஒரு உற்சாக தினம் அல்ல, இது ஒரு தீர்மான தினம். இயேசுவை மிஞ்சும் பேரன்பு இந்த உலகில் எதுவும் இல்லை. அவர் நம்மை சந்திக்க இன்றே தயார் நிலையில் இருக்கிறார். நாமும் நம்மை திறந்து அவரை நம் உள்ளத்தில் ராஜாவாக ஏற்றுக்கொள்வோம். ஜெபம். இயேசுவே, என் மீட்பரே, இன்றைய நாளில் நீங்கள் ஒரு ராஜாவாக அல்ல, ஒரு தியாகமாக என் அருகே வந்தீர்கள். ஒரு அடிமை போல் ஒரு கழுதையின் குட்டியில் வந்தீர்கள். எனக்காக என் பாவங்களை அழிக்க. என் உள்ளம் உங்கள் முன் திறந்திருப்பதாகட்டும். என் ஆணவம் உங்களுக்கே விலக்கப்பட்டதாகட்டும். என் வாழ்க்கை உங்களை பின்பற்றும் பாதையாக மாறட்டும். அந்த பாதை கடினமானது, எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் என்னோடு இருக்கின்றீர்கள். நான் விழுந்தாலும் என்னை தூக்கி விடுவீர்கள். நான் அச்சப்பட்டாலும் நீங்கள் துணிச்சல் அளிப்பீர்கள். இன்றைய தினம் நான் தீர்மானிக்கின்றேன், என் வாழ்க்கையில் ராஜா நீங்களே, என் இதயத்தின் மையம் நீங்களே, என் வழிகாட்டி நீங்களே, என் எல்லாம் என் இயேசுவே. ஆமேன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமேன்.